ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராகி பாபாவிற்கு சமமாக ஆவதற்கு நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா, பாபாவிற்கு மிகவும் பிடித்தமான குழந்தை. இப்போது நான் பாபாவை மனப்பூர்வமாக நினைவு செய்து கொண்டிருக்கின்றேன். பாப் தாதா எனக்கு அன்போடு திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்போது ஒரு அழகான வத்தனத்தின் காட்சி என் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகாயத்தில் ஒரு அலௌகீகமான சரோவர், அதாவது ஒரு குளம். அந்த குளத்திற்கு நடுவில் ஒரு தாமரை மலரின் மீது பாப் தாதா அமர்ந்திருக்கின்றார். அவரிடமிருந்து தெய்வீக சக்திகளின் அதிர்வலைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. வெகு தூரத்திலிருந்து பல்வேறு விதமான பறவைகள் நாலாபுறத்திலிருந்தும் பாப் தாதா இருக்கும் இடம் பறந்து வந்து கொண்டிருக்கின்றது. பாப் தாதாவின் அருகில் செல்வதற்கு அந்த பறவைகள் முயற்சித்துக் கொண்டிருந்தன.
பாப் தாதாவின் அருகில் செல்லக்கூடிய அந்த வழியானது வெண்மை நிற ஒளியால் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருந்தது. அந்த குறிப்பிட்ட வழியை தேர்ந்தெடுத்த பறவைகள் பறந்து அந்த வழிப்படி சென்று கொண்டிருந்தன. ஆனால் சில பறவைகள் அந்த வழியில் தொடர்ந்து செல்ல முடியாமல் திரும்பி வந்துவிட்டன. ஒரு சில பறவைகள் மட்டுமே அந்த வெண்மை நிற பிரகாசமான வழியில் சென்று பாப் தாதாவிற்கு அருகில் சென்று சேர்ந்து விட்டன. பாப் தாதாவை அடைந்தவுடன் அந்த பறவைகள் என்ன அதிசயம், ஒரு அழகான அன்னப்பறவையாக ஆகிவிட்டது. அந்த பறவைகள் தன்னுடைய சுய ரூபத்தை எடுத்துக்கொண்டன. தாமரை மலருக்கு நடுவில் அமர்ந்திருந்த பாப் தாதா ஒவ்வொரு தெய்வீக அன்னப்பறவையையும் தன் அருகாமையில் அழைத்து கொண்டு அன்போடு திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். வத்தனத்தின் இந்த அன்னப்பறவையின் சபையின் அழகான காட்சியில் நான் மூழ்கியிருக்கின்றேன்.
நான் ஆத்மா பாப் தாதாவால் இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியில் சில அன்னப்பறவைகளில் நானும் ஒரு தூய்மையான அன்னப்பறவை. தெய்வீக ஒழுக்கத்தோடும் தைரியத்தோடும் பாபாவுடைய கட்டளையின் வழியில் கடைசி வரை செல்லக்கூடிய தூய அன்னப்பறவை நான். சதா ஞான ரத்தினங்களையே தேர்ந்தெடுக்கின்றேன். சதா பாபாவிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தூய அன்னப்பறவை நான். நான் எப்போதும் மற்றும் சுலபமாகவும் பாபாவுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடிய ஆத்மா. தந்தை என்ற ரூபத்தில், டீச்சர் என்ற ரூபத்தில், சத்குரு என்ற ரூபத்தில், மூன்று ரூபத்திலிருந்தும் என்ன எனக்கு கட்டளைகள் கிடைத்துள்ளதோ அதன்படி சதா நடக்கக்கூடிய நிச்சய புத்தி ஆக்ஞாகாரி ஆத்மா நான். பாபாவுடைய ஸ்ரீமத்தில்தான் எனக்கு முன்னேற்றமும் பாதுகாப்பும் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் மிக நன்றாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உடல், மனம், பொருள் இவை அனைத்தும் பாபா எனக்கு கொடுத்த அடமான பொருள், என்னுடையது அல்ல.
நான் அனைத்தையும் பாபாவிடம் ஒப்படைத்து விட்டேன், அர்ப்பணித்து விட்டேன். நான் எனது என்பதற்கு என்னிடத்தில் இடமே இல்லை. அனைத்தும் பாபாவுடையது. என்னுடைய பாதுகாவலர் சர்வசக்திவான் பாபா என்னை பார்த்து கொள்கின்றார். என்னுடைய மனதில் யுத்தம் செய்தல், குழப்பம் அடைவது, வீணான எண்ணங்கள் வருவது, தேக அபிமானத்தில் வருவது, இவை அனைத்தும் முடிந்து விட்டது. நான் எப்போதும் நேர்மறையாக சிந்திக்கக்கூடிய ஆத்மா. அனைவரை பற்றியும் சுபமான எண்ணங்களை சிந்திக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆத்மா. இப்போது நான் என்னுடைய சாக்காரத்தில் இருக்கக்கூடிய நிரந்தரமான வீடாகிய மதுவனத்திற்கு என்னுடைய நினைவுகளால் செல்கின்றேன்.
மதுபன் பாபாவுடைய அவதார பூமி. மதுபனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாபாவுடைய ரூமும் வகுப்பு நடக்கக்கூடிய டைமண்ட் ஹாலும் என்னுடைய கண் முன்னால் காட்சியாக விரிகிறது. டைமண்ட் ஹால் எவ்வளவு பெரிய சபை, எவ்வளவு பிராமண ஆத்மாக்கள், எவ்வளவு பெரிய குடும்பம் என்னுடையது. மேடையில் அவ்யக்த பாப்தாதா மிகவும் இனிமையான புன்முறுவலோடு குழந்தைகளுக்கு திருஷ்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்போது ஒரு நொடியில் நான் பார்த்த மற்ற காட்சிகள் அனைத்தும் மறைந்து எனக்கு பாப் தாதா மட்டுமே தெரிகின்றார். பாப் தாதா என்னை அன்போடு பார்க்கின்றார்.
நானும் பாபாவை அன்போடும் மரியாதையோடும் பார்க்கின்றேன். பாபாவிடமிருந்து எனக்கு தொடர்ச்சியாக அந்த தூய்மையான அன்பின் அதிர்வலைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. நான் பாபாவுடைய இந்த அன்பில், சக்தியில் மூழ்கி விடுகின்றேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.